திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, தை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை மாதம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகர வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போகிறார். அங்க ராகுவோட சேர போகிறார். நல்லா கவனம் பாத்துக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட போகுது. இதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் 20ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராகுவோட சேரப்போகிறார். அப்போ சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. மற்றபடி பாத்தீங்கன்னா சனி அப்படியே தான் அங்க இருக்கார். குரு வக்ரகதியோட இந்த மாசம் ஃபுல்லா மகரத்துல இருக்க போகிறார். செவ்வாய் Dhanusu வீட்டுல இருக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பணப்புழக்கங்கள், நிறைய செல்வ செழிப்பு, பெரும் பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராகு பாசிட்டிவா சொன்னா ஒரு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாலும் நெகட்டிவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பழிபாவங்கள் வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உங்க லைஃப தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல கூட ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுலயே வந்து பருவத்துல உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது நல்லது. அதே போல புதனும் சுக்கிரனும் சேருதுங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா பெருமாளுடைய தாயாருடைய, அதாவது மகாலட்சுமியினுடைய முழு அம்சம் இருந்தா மட்டும்தான் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல அமரும். இதை வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். சரி, நல்ல செழிப்பு, நல்ல செல்வம் பிறக்கும் பொழுதே பாத்துட்டீங்கன்னா வசதி வாய்ப்போட பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றது. ஆனா கூட இந்த ராகு சேரும் பொழுது இந்த புதன் ராகு படிப்பு தடை, படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அப்போ படிக்கின்ற இடத்துல பிரச்சனை வர்றது, வட்டி தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, இதே போல புதனுக்கு உண்டான எழுத்துத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது. இன்னும் நம்ம உள்ள போய் சொன்னோம்னா சுக்கிரன் புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதுன்னா என்ன தப்பு பண்ணினாலும் அவங்க கண்டுவே பிடிக்க முடியாது, எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வந்த போது உங்க ஜாதகத்துல இது இல்லை, இது எல்லாருக்குமே வருமா அப்படிங்கிறத எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வரும். நேரங்காலம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகம் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வழிபாடுகள் செய்வதும் தெய்வத்தை சரணடைவதும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சுக்கிரன் ராகு புதன் ராகு இது போல உங்களுக்கு கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இந்த மாத பலன்லயே உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். இப்ப நம்ம பார்க்கலாம்.
தனுசு ராசிக்குண்டான தை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி, ராசி அதிபதி 7ஆம் வீட்டில் இருந்தாலும் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சுக்கிரன் வரப்போகிறார். ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறார். குரு நேரடியா பார்க்கிறார். இதெல்லாம் மிகப்பெரிய யோகம். 3ஆம் இடம் அப்படிங்கிறது முதல்ல ஆல்ரெடி அங்க ராகு இருந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கு. இங்க சுக்கிரன் இங்க வந்து 20ஆம் தேதிக்கு 22ஆம் தேதிக்கு மேல போகும்போது உங்க கை நிறைய பணம் புழங்கும். புதனும் அதே இடத்துக்கு போகும்பொழுது மனைவி மூலமாகவோ கணவர் மூலமாகவோ பணப்புழக்கங்கள் உண்டு. தொழில் வளர்றதுக்கு உண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்குள் இருக்கும் பொழுது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்க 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 தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல 5ஆம் இடங்கிறது உங்க தாத்தா பாட்டி, 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், 5ஆம் இடம் உங்களுடைய குடும்ப ஒற்றுமை, இது எல்லாமே இந்த மாதம் சூப்பரா இருக்க போகுது. தாய் தந்தையனுடைய ஆசிகள், உங்க முன்னோர்களுடைய ஆசிகள், குல தெய்வத்தினுடைய ஆசிகள், இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. திடீர் வருமானங்கள், ஒரு ஜாதகத்துல எவ்வளவு காசு பணம் சொத்து சேர்க்கலைன்னா அந்த அதிர்ஷ்டம் இருக்கணும். அந்த அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டங்கள் அது சேரும் நமக்கு. அப்ப இந்த மாதம் தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே 12ஆம் அதிபதியும் ஆகி ராசிக்குள்ள வரும் பொழுது வெளியூர் வெளிநாடு பயணங்கள், கொஞ்சம் விரயங்கள் உண்டு, பண வரவும் உண்டு, விரயங்களும் உண்டு. ஆனா நல்ல செலவா செய்வீங்க. குரு பார்வை இருக்கு இல்லையா? அப்ப சுப செலவுகள் வர்றதுக்கு உண்டான அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்க எதை நினைத்து இந்த மாதம் நீங்க உங்களுடைய பயணத்தை தொடர்கிறீர்களோ அந்த பயணம் நல்லபடியா சிறப்பா முடியும். நிம்மதியான உறக்கம், நிம்மதியான ஒரு பேச்சுவார்த்தைகள், பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நடக்க போகுது. செவ்வாய் ராசிகள் இருக்கும்போது கொஞ்சம் பதட்டங்கள் இருக்கும், கொஞ்சம் பிடிவாத குணங்கள் வரும், கொஞ்சம் கோபம் அதிகமா வரும், இதெல்லாம் இருக்கும். பட் இருப்பினும் குரு பார்வை இருக்கிறதுனா கண்ட்ரோல் பண்ணிடும். குழந்தைகளுடைய நிலைகள் நல்லா இருக்கிறது, குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செய்து கொடுப்பது எல்லாமே இந்த ராசிக்கு இந்த மாதம் அதிகமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் யார்? உங்க ஜாதகத்துக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி. 6க்குடையவர் 2ஆம் வீட்டுல 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 6க்குடையவர் 2ஆம் வீட்டுல இருந்தா வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்க போகுது, நல்ல வருமானம். வேலையில இருந்து வந்து பிரச்சனைகள் விலக போகுது. வரக்கூடிய வருமானம் கடன் அடைக்கிறதுக்கு செலவாக போகுது இந்த மாசம் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அவர் 11ஆம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு லாபத்தை கொடுத்தே தீருவார். ஏன்னா 11ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல இருக்கார், அதற்கு மேல 3ஆம் வீட்டுக்கு போக போறார். எதுவும் யோகம், விபரீத ராஜ யோகங்கள் உண்டு. இந்த மாசம் முழுவதும் தனுசு ராசிக்கு சுக்கிரன் மூலமா யோகம் அதிகமே. பட் ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கும் பழக்க வழக்கங்கள்ல, எதிர்ப்பாளர்கிட்ட, அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது நல்லது.
11ஆம் இடம் அப்படிங்கிறது தேவையில்லாத தொடர்புகளை சொல்லும். அப்ப அங்க ராகுவோடு சேரும்போது தேவையான தொடர்புகளும் ஏற்படும், அதற்குண்டான வாய்ப்புகளும் வரும். கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 10ஆம் அதிபதி. இந்த 7 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவரும் 2ஆம் வீட்டுலதான் இருக்காரு. அப்போ கணவர் மூலமான வருமானம், தொழில்ல இப்ப இருக்கிறத விட நல்ல வளர்ச்சி கொடுக்கறது, மனைவி வழியிலிருந்து வருமானங்கள் வர்றது, குடும்ப ஒற்றுமையா இருக்கிறது, நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 9ஆம் அதிபதி சூரியன். இந்த சூரியன் 2ஆம் வீட்டுல இருக்கிறார். 9 கூட 2ல. அப்பா மூலமா வருமானம், அப்பாக்கு தனச்சேர்க்கைகள், நல்ல குரு அமைஞ்சு வர்றது, இதெல்லாம் இந்த மாசம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு இந்த மாசம். பெரிய அளவுக்கு தனுசுக்கு பாதிப்புகள் இல்லை. அர்த்தாசிரம சனி போயிட்டு இருக்கு, கொஞ்சம் உடம்பு பாதிப்பு, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கொடுக்குமே. கோச்சாரப்படி தனுசு ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் யோகமான மாதமே. வருமானம் நல்லா இருக்கு, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு, தெய்வ அனுகிரகம் இருக்கு, பொருளாதாரம் சிறப்பா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் குரு பார்வை இருக்கிறனால தப்பிச்சுக்கலாம். தொழில் வளரப்போகுது, கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் தனுசுக்கு அருமையா இருக்குது. ஸோ தனுசு ராசி ஏதாவது பிளான் பண்ணி பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமான யோகத்தை இது கண்டிப்பா கொடுத்தே தீரும். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியா தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம்.